அவருக்கு வயசே ஆகல, எங்கள் தோல்விக்கு காரணமே அதுதான். மனம் திறந்து பேசிய Rohit Sharma. 16 வருட வரலாற்றை மாற்றி எழுதிய CSK. அதாவது நேற்று நடைபெற்ற மும்பை அணிக்கு எதிரான போட்டியில் CSK 20 ரன்கள் வித்தியாசத்தில் அபார வெற்றி பெற்றுள்ளது. முதலில் பேட்டிங் செய்த CSK Ruturaj Gaikwad, சிவம் துபே மற்றும் dhoni ஆகியோரின் அதிரடியான பேட்டிங்கால் 206 ரன்கள் எடுத்தது. இதன் பிறகு களமிறங்கிய மும்பை அணி 186 ரன்கள் மட்டுமே எடுத்து தோல்வியை சந்தித்தது. குறிப்பாக சீனியர் வீரரான Rohit Sharma 20 ஓவர்கள் வரைக்கும் பேட்டிங் செய்து சதமடித்த போதும் மும்பை அணியால் வெற்றி பெற முடியவில்லை. அந்த அளவுக்கு CSKவின் பந்து வீச்சு நேற்று மிகவும் சிறப்பாக இருந்தது. ரோஹித் சர்மாவை களத்தில் வைத்துக்கொண்டே CSK Mumbai அணியின் கோட்டையான வான்கேடே மைதானத்தில் வெற்றி பெற்றது CSK ரசிகர்கள் பலருக்கும் ஆச்சரியத்தை ஏற்படுத்தியுள்ளது. நேற்றைய போட்டியில் மும்பை அணியின் தோல்வி குறித்து Rohit Sharma கூறியதாவது: 206 ரன்கள் என்பது வான்கேடே மைதானத்தில் எளிதாக சேசிங் செய்யக்கூடிய ஸ்கோர் தான். அது மட்டுமில்லாமல் CSK அணியில் கடைசி நேரத்தில் களமிறங்கி அடுத்தடுத்து 3 சிக்சர்களை பறக்கவிட்ட dhoni யை பார்த்து நான் மிரண்டு போய்விட்டேன். அவருக்கு வயசாகி விட்டது என்று எல்லோரும் சொல்கிறார்கள். ஆனால் அவர் இன்றும் இளம் வயது அதிரடி பேட்ஸ்மேன் போல பந்தை சிக்ஸருக்கு பறக்க விடுகிறார். பல இக்கட்டான நேரங்களில் ருத்ராஜுக்கு பல முக்கியமான ஆலோசனைகள் கூறுகிறார். சொல்லப்போனால் அவர் அணியில் இருப்பது CSKவுக்கு உண்மையாகவே கூடுதல் பலம்தான். dhoni இன்னும் சில வருடங்கள் IPLஇல் விளையாட வேண்டும். ஓய்வு குறித்து அவர் யோசிக்காமல் இருந்தாலும் கூட அவருக்கு வேண்டாதவர்கள்தான் dhoniயின் ஓய்வு குறித்து அதிகம் பேசுகிறார்கள். கடைசி நேரத்தில் இறங்கி அடுத்தடுத்து சிக்சர்களை பறக்கவிட்ட dhoniயின் பேட்டிங்கால் என்னுடைய கான்ஃபிடென்ட் இன்னும் அதிகரித்தது. அவர் பொறுப்பாக விளையாடியதால் தான் நானும் பொறுப்பாக விளையாட வேண்டும் என்ற எண்ணம் என்னுள் அதிகரித்தது. மும்பை அணியை எப்படியும் ஜெயிக்க வைத்து விட வேண்டும் என்றுதான் விளையாடினேன். ஆனால் நாங்கள் தோற்றுவிட்டோம். dhoniயின் பேட்டிங் கொடுத்த நம்பிக்கையால் தான் நான் சதம் அடித்தேன் என்றே சொல்லலாம். கடைசியில் dhoni அடித்த 20 ரன்கள் தான் எங்களை தோற்கடித்து விட்டது என்று Rohit Sharma வெளிப்படையாக பேசி இருக்கிறார். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ரோஹித் சர்மாவின் இந்த பேச்சு குறித்து உங்களுடைய கருத்துக்களையும் மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.